ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற முக்கியமான கப்பல் பாதைகளை மூடுவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற முக்கியமான கப்பல் பாதைகள் என்ன என்று பார்த்தோம் என்றால் பாப்பல் மண்டப், ஹர்முஸ் ஜலசந்தி மற்றும் சுயஸ் கனால். இந்த முக்கியமான கப்பல் பாதைகளை மூடுவதன் மூலம் அல் அக்ஸா ட்ரையாங்கிள் என்ற செயற்திட்டத்தை செயற்படுத்துவதற்கு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டமானது செயற்படுத்தப்படும் போது கத்தார், சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்டில் இருந்து இஸ்ரேலுக்கு போகின்ற இயற்கை எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெயை தடுத்து நிறுத்த முடியும். ஏற்கனவே செங்கடல் கப்பல் பாதை மீது தாக்குதலை மேற்கொள்றதால அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கு. செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு போகின்ற கப்பலாக இருக்கட்டும், இஸ்ரேலில் இருந்து வருகின்ற கப்பலாக இருக்கட்டும், அதனை குறிவைத்து ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இந்த தாக்குதலை மேற்கொள்வதற்கான காரணம் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற இனப்படுகொலையை நிறுத்தணும், இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரை நிறுத்தணும் என்பதற்காண்டித்தான் இந்த தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில் அமெரிக்காவும் யூகேயும் ஒன்றாக இணைந்து ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இப்படி ஏமன் மீது அமெரிக்காவும் யூகேயும் தாக்குதலை மேற்கொண்ட பிறகு அமெரிக்கா மற்றும் யூகேவோட கப்பல்களை குறிவைத்து செங்கடலில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதலை செய்கின்றபடியால் அதிலே முக்கியமாக அமெரிக்கா மற்றும் யூகேவோட கப்பல்களை தவிர்த்து இஸ்ரேலோட கப்பல்கள் மீது குறிவைத்து தாக்குதலை மேற்கொள்ளுகின்றபடியால் இஸ்ரேலோட வர்த்தகமானது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். இஸ்ரேலோட கப்பல்களால் செங்கடல் வழியாக போக முடியாது. அதே நேரத்தில் இஸ்ரேலோட கப்பல்கள் செங்கடல் வழியாக வரவும் முடியாது. ஏனென்றால் அதனை குறிவைத்து தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு போகின்ற கப்பல்கள் அனைத்துமே சவுத் ஆப்பிரிக்காவை சுற்றி போக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதனால் ரொம்பவே செலவானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதனால தான் இஸ்ரேலோட பொருளாதாரமானது ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலில் இருந்து வருகின்ற கப்பலாக இருக்கட்டும், அதுவும் செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்த முடியாது, சுற்றித்தான் போக வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சரி, இஸ்ரேலோட பொருளாதாரம் மட்டும்தான் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. உலக நாடுகளோட பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்துத்தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை நடத்துகிறார்கள் என்றாலும் இப்படி தாக்குதலை நடத்தும் போது மற்ற கப்பல்கள் மீது தவறுதலாக தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பயத்தால் பிரைவேட் கப்பல் கம்பெனிகள் தங்களுடைய கப்பல்களை செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்தி அனுப்ப பயப்படுகிறார்கள். இதனால் செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்துவதற்கு பதிலாக சவுத் ஆப்பிரிக்காவை சுற்றி தங்களுடைய கப்பல்களை அனுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் இப்படி சவுத் ஆப்பிரிக்காவை சுற்றி போறபடியால் அதிக செலவானது ஏற்பட்டு உலக நாடுகளோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே செங்கடல் கப்பல் பாதை மீது தாக்குதலை மேற்கொள்றதால இஸ்ரேலுக்கும் மட்டும் பாதிப்பு ஏற்படையில, அது உலக நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. சரி, இப்படி மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற முக்கியமான கப்பல் பாதைகளை மூடுவதன் மூலம் எப்படியான விளைவுகள் ஏற்படும் என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேலுக்கு தேவையான கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவை சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்டால கடல் வழியாக கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் செங்கடலுக்கு மாற்றுப்பாதையாக பயன்படுத்தப்பட்ட சவுதி அரேபியாவோட பாதைகளையும் இப்போது பயன்படுத்த முடியாது. அந்த பாதையை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கான பொருட்களை கொண்டு போக முடியாது. இதனால இஸ்ரேலோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளானது ஏற்படும். இதனால் இஸ்ரேலானது தொடர்ந்து காசா பகுதி மீது போரை செய்ய முடியாமல் போகும்.
ஏனென்றால் இந்த செங்கடல் கப்பல் பாதை மீது தாக்குதலை மேற்கொள்ள மட்டுமே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. இப்படி இருக்கையில் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற முக்கியமான 3 கப்பல் பாதைகளை தடுத்து நிறுத்தும் போது இஸ்ரேலுக்கு இன்னுமே மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்படும். அதுவும் பொருளாதார ரீதியான இழப்புகளானது ரொம்பவே பெருசாக ஏற்பட ஆரம்பிக்கும். இது இஸ்ரேலோட வர்த்தகத்தில் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்த போறதில்லை, உலக நாடுகளோட வர்த்தகத்திலே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற 3 முக்கியமான கப்பல் பாதைகள் மூடப்படும் போது சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்டில் இருக்கின்ற கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு அவர்களால் கடல் வழியாக ஏற்றுமதி செய்ய முடியாமல் போகும். இப்படி சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்டானது கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஏற்றுமதி செய்யாதபடியால் உலக நாடுகளில் கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுனுடைய பிரைஸ் ஆனது ரொம்பவே அதிகரிக்கும். இது உலக நாடுகளோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். சரி, இதற்கு அமெரிக்காவானது எப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுவார்கள் என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேலுக்கு ஒன்றென்ற உடனே அமெரிக்கா ஓடோடி வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக போரை ஆரம்பிப்பார்கள். செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் செய்த தாக்குதலுக்கு அமெரிக்கா எப்படி பதிலடி தாக்குதல் செய்தார்களோ அதனையும் விட பல மடங்கு அதிகமான தாக்குதலை இப்போது அமெரிக்காவானது செய்ய ஆரம்பிப்பார்கள். அதுவும் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற முக்கியமான 3 கப்பல் பாதைகள் மூடப்படும் போது அமெரிக்காவோட பதிலடி தாக்குதலானது ரொம்ப மோசமானதாக இருக்கும். இது மிடில் ஈஸ்டை பற்றி எறிகிற ஒரு மிகப்பெரிய ஒரு போராக மாறும் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த போரானது பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு போராக மாறும். ஏனென்றால் அமெரிக்காவானது இப்படி பதிலடி தாக்குதலை மோசமாக செய்யும் போது ஈரானானது இந்த போருக்கு களமிறங்குவார்கள். கட்டாயம் ஈரான் இந்த போருக்கு களமிறங்கி ஆகணும். ஏனென்றால் ஈரானை ஒட்டி இருக்கிற ஒரு கடற்பகுதியும் இதனால் மூடப்படும். அப்போது அமெரிக்காவானது இந்த கடற்பகுதியில் வந்து தாக்குதலை மேற்கொள்வார்கள். இதனால் ஈரானானது இந்த போருக்கு வந்து இது மிடில் ஈஸ்டை பற்றி எறிகிற மிகப்பெரிய ஒரு போராக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நேற்றைய தினம் சிரியா மீது தாக்குதலை மேற்கொண்டு ஈரானோட முக்கியமான IRGCயை சேர்ந்த 4 அதிகாரிகளை இஸ்ரேலானது கொலை பண்ணி இருந்தார்கள். இது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். ஆகவே இதற்கு பதிலடி கொடுக்கின்ற தாக்குதலாக இருக்கட்டும், இதற்கு எதிரான காய் நகர்த்தலாக இருக்கட்டும், அதனை ஈரானானது ரொம்ப மோசமாக செய்வார்கள். இப்படி இருக்கிறதான் IRGCயோட முக்கியமான அதிகாரிகளும் ஹிஸ்புல்லாவோட முக்கியமான அதிகாரிகளும் ஏமனுக்கு விசிட் பண்ணி ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்களை மீட் பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதில் இருந்து இவர்கள் இந்த அலெக்சா ட்ரையாங்கிள் என்ற திட்டத்தை செயற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த அலெக்சா ட்ரையாங்கிளை செயற்படுத்தும் போது அது மிடில் ஈஸ்டில் மிகப்பெரிய ஒரு போராக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போகலாம். ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட ராணுவ தளத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதலானது இடம்பெற்றிருக்கு. 20க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகள் அமெரிக்காவோட ராணுவ தளத்துக்கு எதிராக லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. அதில் நிறைய ராக்கெட்டுகள் அமெரிக்காவோட ராணுவ தளத்தின் மீது வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றும் மீதி இருக்கிற ராக்கெட்டுகளை அமெரிக்காவோட ராணுவமானது சுட்டு வீழ்த்தி இருக்கிறார்கள் என்று செய்தியானது வெளியே வந்திருக்கு.
இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் இந்த தாக்குதல் தான் மிகப்பெரிய தாக்குதலாக பதியப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலால் அமெரிக்காவோட இராணுவத்துக்கு இழப்புகளானது ஏற்பட்டிருக்கு என்று ராய்டர்ஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். சரி, இந்த தாக்குதலை யார் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் தான் அமெரிக்காவோட இராணுவ தளத்துக்கு எதிராக இந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள். இவர்கள் இப்படி தாக்குதலை செய்வதற்கான காரணம், அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை வழங்கி இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால தான் இஸ்ரேலானது காசா பகுதி மீது கொடூரமான தாக்குதலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை நிறுத்தணும். ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட படைகள் ஈராக்கில் இருந்து வெளியேற சொல்லித்தான் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது தாக்குதலானது இடம்பெற்ற உடனே ஈராக்கோட பிரைம் மினிஸ்டர் உடனடியாக ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட படைகளானது ஈராக்கில் இருந்து வெளியேறும்படி அழைப்பை விடுத்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் மேலதிகமான அமெரிக்காவோட படைகள் ஈராக்குக்கு வருவதையும் தடுப்பதாக கூறியிருக்கார். ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட படைகளை வெளியேற சொல்லி ஏற்கனவே ஈராக்கோட அரசாங்கமானது சொல்லிவிட்டார்கள். அதனை மீறித்தான் அமெரிக்காவோட படைகளானது ஈராக்கில் இருக்கிறார்கள். இதே நேரத்தில் மேலதிகமாக 1500 அமெரிக்காவோட இராணுவ வீரர்களை ஈராக்குக்கு அனுப்ப போகிறோம் என்று ஏற்கனவே அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அதனையும் இப்போது ஈராக்கோட அரசாங்கமானது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறார்கள். அந்த விஷயத்துக்கும் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறார்கள். இப்படி அமெரிக்காவோட இராணுவமானது அத்துமீறி ஈராக்கில் இருக்கின்றபடியால் அமெரிக்காவோட இராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலானது ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. ரொம்பவே அந்த தாக்குதலோட வீரியமானது அதிகரிச்சிருக்கு என்றே சொல்ல முடியும். அதன்படிதான் இப்போதும் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது கடுமையான தாக்குதலானது இடம்பெற்றிருக்கு. ஆகவே இதற்கு அமெரிக்கா என்ன செய்யணும்? வேறு வழி இல்லை, அமெரிக்காவுக்கு வேறு வழி இல்லை. ஈராக்கில் இருந்து அவர்கள் வெளியேறித்தான் ஆகணும். அப்படி இல்லையா மேலதிக இராணுவ வீரர்களை ஈராக்குக்கு அனுப்புகிறோம் என்று சொல்லி மேலதிகமான இராணுவ வீரர்களை அமெரிக்காவானது ஈராக்குக்கு அனுப்பினாலும் ஈராக்கில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதலோட வீரியமானது குறைய போறதில்லை, இன்னுமே அதிகரிக்கும் என்றுதான் சொல்ல முடியும். ஆகவே அமெரிக்காவுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி ஈராக்கில் இருந்து வெளியேறுவது மட்டும்தான். அமெரிக்காவின் இரு கட்சிகளில் இருக்கின்ற சட்டம் இயற்றுபவர்களில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற ப்ரோ இஸ்ரேலியர்கள் நெத்தன்யாகு மேலே வைத்த நம்பிக்கையை இழந்து வருகிறார்கள் என்று NBC news ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த NBC நியூஸ்கிட்ட பேசிய மூன்று சட்டம் இயற்றுபவர்கள் காசா பகுதியில் இருக்கின்ற கட்டிடங்களை தரைமட்டமாக்கி ஆயிரக்கணக்கான அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்ற பிறகும் காசா பகுதியில் நடக்கின்ற இரத்த களரியான போரை நிறுத்துவதற்கான உத்தியானது நெத்தன்யாகு அவர்கள்ட்ட இருக்கா என்ற ஒரு கேள்வியானது எங்களுக்கு எழும்பியிருக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். நெத்தன்யாகுவோட அனைத்து நடவடிக்கையிலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலில் மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு அரபுலக நாடுகளை சமாதானப்படுத்தி இஸ்ரேலோட உடன்படிக்கையை ஏற்படுத்த கொண்டு வந்தால் நெத்தன்யாகு அவர்கள் அதனை ஈஸியாக நிராகரித்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனத்துக்கு தனி அரசை கொடுக்க முடியாது, பாலஸ்தீனத்தினுடைய நிலங்கள் அனைத்துமே இஸ்ரேலுக்கு தான் சொந்தம், அதன் அனைத்தினுடைய கண்ட்ரோலுமே இஸ்ரேலிட்ட தான் இருக்கும் என்று நெத்தன்யாகு அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி நெத்தன்யாகுவோட கருத்துக்களாக இருக்கட்டும், நெத்தன்யாகு அவர்களோட நடவடிக்கையாக இருக்கட்டும், இது அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இப்படி அமெரிக்காவில் மட்டும் குழப்பங்களானது இப்படியில் இஸ்ரேல்லையும் குழப்பங்களானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. வார் கேபினட்டில் இருக்கிற நபர்கள் இரண்டு பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். நெத்தன்யாகு அவர்களோட இந்த கருத்துக்கு சப்போர்ட் பண்ணுகிற நபர்கள் ஒரு பக்கமும், இந்த கருத்துக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிற நபர்கள் இன்னும் ஒரு பக்கமும் இருக்கிறார்கள். ஏனென்றால் நெத்தன்யாகு அவர்கள் இப்படி பாலஸ்தீனத்துக்கு தனி அரசை கொடுக்க மாட்டோம் என்றும் பாலஸ்தீனத்தினுடைய பகுதியில் அனைத்துமே இஸ்ரேலோட கண்ட்ரோலில் இருக்கும் என்று சொல்லியிருப்பது ஹமாஸுக்கும் அரபுலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். இதனால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது இப்போதைக்கு முடிவுக்கு வரப்போறதில்லை. அதிலே முக்கியமாக ஹமாஸின போராளிகள்கிட்ட இஸ்ரேலோட பணிய கைதிகள் இருக்கிறார்கள். அவர்களை இன்னுமே இஸ்ரேலானது மீட்கல. இப்படி பணைய கைதிகளை முழுமையாக மீட்காமல் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்கள் பாலஸ்தீனத்துக்கு தனி அரசையோ பாலஸ்தீனத்துக்கு தனி பகுதியிலேயோ கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருப்பது ஹமாஸுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும். இதனால் ஹமாஸிட்ட இருக்கிற பணைய கைதிகளை இஸ்ரேலோட அரசாங்கத்தால் மீட்க முடியாமல் போகக்கூடிய நிலைமைகளும் ஏற்பட்டிருக்கு. அப்படி பணைய கைதிகளை மீட்பதில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல முடியும். ஆகவே நெத்தன்யாகு அவர்களோட இந்த கருத்தானது அமெரிக்காவுக்கு மட்டும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியில இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் மத்தியிலையும் இஸ்ரேலில் இருக்கின்ற அரசாங்கத்தின் மத்தியிலும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். மிகப்பெரிய குழப்பங்களையும் ஏற்படுத்தி இருக்கு. காசா பகுதியில் இருக்கின்ற மக்கள் குண்டுகள் தோட்டாக்கள் மட்டுமில்லாமல் உணவு, சுத்தமான தண்ணி பற்றாக்குறையாலையும் எலக்ட்ரிசிட்டி மற்றும் மருந்துகள் இல்லாத ஹாஸ்பிட்டலாலையும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது உடனடியாக நிறுத்தப்படணும் என்று ஐநாவோட செக்ரட்டரி ஜெனரல் சொல்லியிருக்கார். இது அனைத்துக்குமான ஒரே ஒரு தீர்வு இஸ்ரேலை தடுத்து நிறுத்தணும். இஸ்ரேலை தடுத்து நிறுத்தினாலே காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே நிறுத்தப்படும். ஏனென்றால் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு வர ட்ரக்கின் மீது இந்த இஸ்ரேல் தான் தொடர்ந்து தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே காசா பகுதிக்கான மனிதாபிமான உதவிகள் ரொம்பவே கொஞ்சமாகத்தான் உள்ள வந்து கொண்டு இருக்கு. அப்படி கொஞ்சமாக வருகின்ற மனிதாபிமான உதவிகளை ஏற்றிக்கொண்டு வருகின்ற ட்ரக்கின் மீதும் இஸ்ரேலானது தாக்குதலை நடத்துகின்றபடியால் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளானது கிடைக்காமல் போய்கொண்டு இருக்கு. இந்த மனிதாபிமான உதவிகளில் தான் உணவு, சுத்தமான தண்ணி மற்றும் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான மருந்துகளானது இருக்கின்றது. ஆகவே இதற்கான பற்றாக்குறை ஏன் ஏற்படுகின்றது? இஸ்ரேலானது இப்படி வருகின்ற ட்ரக்கின் மீது தாக்குதலை நடத்துகின்றபடியால் தான் இதற்கான பற்றாக்குறையானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே இஸ்ரேலை தடுத்து நிறுத்தினாலே காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுமே முடிந்துவிடும். ஆனால் இஸ்ரேலை தடுத்து நிறுத்துகிற நடவடிக்கையில் எந்த வல்லரசு நாடுகளும் ஈடுபடுற மாதிரி தெரியல. முக்கியமாக அமெரிக்காவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், எந்த வல்லரசு நாடுகளுமே இஸ்ரேலை தடுத்து நிறுத்தின நடவடிக்கையில் ஈடுபடுற மாதிரி தெரியல. யூகேவோட இராணுவமானது செங்கடலில் பயன்படுத்தப்படுகின்ற போர்க்கப்பலில் உள்ள மிசைல்கள் மற்றும் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை 514 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை பயன்படுத்தி அப்கிரேட் பண்ண போறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. முதல்ல யூகேவானது தங்கள நாட்டு மக்களை கவனியுங்கள், அதுக்கு பிறகு மற்ற நாடுகளை கவனிக்கலாம். ஏனென்றால் யூகேவிலேயே நிறைய பிரச்சனைகளானது போய்கொண்டிருக்கு. யூகேவில் பொருளாதார நெருக்கடியானது அதிகரித்து விலைவாசி உயர்வானது ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. யூகேவில் இருக்கிற மக்களும் ஊழியர்களும் யூகேவோட அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். யூகேவோட அரசாங்கத்தால் அங்கே இருக்கின்ற ஊழியர்களுக்கான சம்பளத்தை கூட சரியாக வழங்க முடியல. அதுக்கிடையில் யூகேவானது தங்களுடைய போர்க்கப்பலை அப்கிரேட் பண்ண போறார்களாம். அதுக்காண்டி 514 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை செலவு செய்ய போறாங்க.
இதற்கு மட்டும் பணமானது எங்கே இருந்து வருது என்றே தெரியல. சரி, இப்படி யூகேவானது தங்களுடைய போர்க்கப்பலை அப்கிரேட் பண்ணுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களை அடிப்பதை காண்டித்தான். ஏனென்றால் செங்கடல் வழியாக போகிற கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து தாக்குதலை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அமெரிக்காவும் யூகேயும் ஒன்றாக இணைந்து ஏமன் மீது தாக்குதலை செய்த பிறகும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாங்கள் செய்கிற தாக்குதலை நிறுத்தின மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் யூகே மற்றும் அமெரிக்காவினுடைய கப்பல்களுக்கு எதிராக பாலிஸ்டிக் மிசைல்களை லான்ச் பண்ணுகிறார்கள், ட்ரோன்களை லான்ச் பண்ணுகிறார்கள். இதனை அமெரிக்கா மற்றும் யூகேவானது தடுக்கணும் என்றால் அதிக விலை கூடிய மிசைல்களை பயன்படுத்தி தான் இதனை தடுக்க வேண்டி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் 2000 அமெரிக்க டாலர்ஸ் பொறுமதியான ட்ரோனை தடுப்பதற்காண்டி 2 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பொறுமதியான மிசைல்களை யூகே மற்றும் அமெரிக்காவானது பயன்படுத்த வேண்டி இருக்கு. இப்படி ஹவுதி கிளர்ச்சியாளர்களை தடுக்கணும் என்றால் அதுக்கு அமெரிக்கா மற்றும் யூகேவானது அதிக பணங்களை செலவு செய்ய வேண்டி இருக்கின்றது. இதனால் தான் யூகேவானது இப்படி இந்த கப்பல்களை அப்கிரேட் பண்ணுவதற்காண்டி 514 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பணத்தை செலவு செய்திருக்கிறார்கள். ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைக்கான திட்டத்தை அமெரிக்காவானது வகுத்து வருகிறார்கள் என்று வாஷிங்டன் போஸ்டானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி அமெரிக்கா செய்வதற்கான காரணம், ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தொடர்ந்து செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் செய்து கொண்டே இருக்கிறார்கள். என்னதான் அமெரிக்கா பதிலடி தாக்குதலை செய்தாலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்துற மாதிரி தெரியல. இதனால் அமெரிக்காவானது தொடர்ந்து பதிலடி தாக்குதலை செய்தாக வேண்டும். நேற்றைய தினம் கூட அமெரிக்காவானது ஏமன் மீது தாக்குதலை செய்திருந்தார்கள். ஆனால் இப்ப வரையுமே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போற கப்பல்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தல. இதனால் தான் அமெரிக்காவானது ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான இராணுவ நடவடிக்கைக்கான திட்டத்தை வகுத்து வருகிறார்கள். சரி, அப்படி என்றால் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை அமெரிக்காவால் அடக்கிவிட முடியுமா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவால் அடக்க முடியாது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தங்களுடைய நோக்கத்தை அடையும் வரையுமே செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தப் போறது கிடையாது. இது மட்டும் இல்லாமல் இப்போது, அதாவது செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது செய்கின்ற தாக்குதல் மட்டுமில்லாமல் மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற முக்கியமான 3 கப்பல் பாதைகளை மூடுவதற்கான திட்டத்திலும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள் என்று செய்தியாலும் வெளியே வந்திருக்கு. ஆகவே அமெரிக்காவுக்கு இருக்கின்ற பிரச்சனையானது இப்போது 3 மடங்கு அதிகரிக்கப் போகுது என்று சொல்ல முடியும். செங்கடலில் இருக்கின்ற பிரச்சனையை அமெரிக்காவால் சமாளிக்க முடியல. இப்படி இருக்கையில மிடில் ஈஸ்டில் இருக்கின்ற 3 முக்கியமான கப்பல் பாதையை வேறு ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மூட போறார்கள். இதனை அமெரிக்காவானது எப்படி சமாளிக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். அனைத்து பணைய கைதிகளையும் விடுதலை செய்வதற்காண்டி ஹமாஸ் தரப்பில் இருந்து நிபந்தனைகளானது முன்வைக்கப்பட்டிருக்கின்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. அதன்படி காசா பகுதியில் மேற்கொள்ளப்படுகின்ற போரை உடனடியாக நிறுத்தணும். காசா பகுதிக்கு இருக்கின்ற இஸ்ரேலோட படைகள் அனைத்துமே காசா பகுதியில் இருந்து வெளியேற வேண்டும். காசா பகுதியினுடைய கட்டுப்பாடு ஹமாஸிட்ட தான் இருக்கும் என்பதற்கான சர்வதேச உத்தரவாதமானது வழங்கப்பட வேண்டும். அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலில் ஈடுபட்ட ஹமாஸின போராளிகள் உட்பட இஸ்ரேலோட சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் அனைவரையுமே இஸ்ரேலானது விடுதலை செய்ய வேண்டும் என்று நிபந்தனைகளை ஹமாஸ் தரப்பில் இருந்து முன்வைத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேல் டுடே ஆனது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த செய்தியானது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. ஏனென்றால் ஹமாஸ் தரப்பில் இருந்து ஒபீசியலாக இந்த நிபந்தனைகளை முன்வைக்கப்பட்டதுக்கான எந்த ஒரு செய்திகளுமே வெளியே வரையில. இஸ்ரேல் தரப்பில் இருந்துதான் ஹமாஸின போராளிகள் இப்படியான நிபந்தனைகளை முன்வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இதனால தான் இதனை இன்னுமே உறுதிப்படுத்த முடியல. பட் இப்படி ஒரு செய்தியானது சோசியல் மீடியாவில் வெளியே வந்திருக்கு என்பதை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்கிறேன். ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ணுவதற்கு பிளான் போட்டிருக்கார் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் இடையிலான உறவானது ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறியது. அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு வயிற்றில் புளியை கரைச்சிருக்கென்றே சொல்ல முடியும். அதுவும் நார்த் கொரியாவானது ரஷ்யாவுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வெப்பன்ஸை ரஷ்யாவானது உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது உலக அமைதிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கென்று அமெரிக்காவானது கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் நார்த் கொரியாவுக்கு விசிட் பண்ண இருப்பது அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் வயிற்றில் புளியை கரைச்சிருக்கென்றே சொல்ல முடியும். நாட்டோவானது ரஷ்யாவுக்கு எதிரான கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டு ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடும் போது ரஷ்யாவானது தங்களுடைய நட்பு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை ஸ்ட்ராங் பண்ணலாம் தானே, அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.